Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tapams Group of Companies, auditor nrk, Savithiri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா.
Bharathi Vula மாணவர்கள் சமுதாயத்தில் பாரதி, தமிழ் இலக்கியம், நன்னடத்தை, வாழ்வியல், எதிர்காலம் போன்றவற்றை திட்டமிட ஒரு தூண்டுகோலாக இந்த பாரதி உலா. அதில் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், நானும் ஒரு சிறு துரும்பாக இருந்திருக்கிறேன் அப்படின்றது தான். இதற்கு தூண்களாக இருக்கும் எத்தனையோ பேர், அவங்களோட உழைப்பு, கூட இருக்கிற ஸ்பான்சர்ஸ் அவங்களோட மிகப்பெரிய சப்போர்ட், அதே மாதிரி கல்வி நிறுவனங்களோட அந்த வரவேற்பு, கல்வி நிறுவனங்களோட ஆதரவு எல்லாமே தான் காரணம்.
30 கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள். 130 கோடி முகமுடையாள் உயிர் மும்பர ஒன்றுடையாள். அவள் செப்பு மொழி 18உடையாள் எனிற் சிந்தனை ஒன்றுடையாள். எங்கள் தாய், எங்கள் தாய். எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் பாரதியின் புகழை எடுத்துச் செல்ல வேண்டும். முக்கியமாக மாணவர்களிடையே அவருடைய கருத்துக்களை பரப்ப வேண்டும். மாணவர்களிடையே அவருடைய திறமையை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் எங்களை நாடி வர வேண்டாம், நாங்கள் உங்கள் இடத்துக்கு வருகின்றோம் என்று பல்வேறு கல்லூரிகளிலும் பல்வேறு பள்ளிகளிலும் சென்று இந்த பணியை ஆற்றுவதென்றால் சாதாரண விஷயமா? எத்தனை பள்ளிகள், எத்தனை கல்லூரிகள், எத்தனை வருடங்கள்? உரத்த சிந்தனை என்றால் பாரதி உலா.
உங்களிடம் வந்து யாரேனும் என் வாழ்வில் நான் தோற்றதற்கு என் வறுமைதான் காரணம் என்று யாரேனும் உங்களிடம் வந்து சொன்னால் அவரை அருகே அழைத்து இறுகச் சொல்லுங்கள், வறுமையை விட வெற்றி பெறுவதற்கு மிகச்சிறந்த காரணம் இந்த உலகிலே இல்லை என்று. ஊதுகுழலை கையில் எடுக்கும் பெண்கள் எழுதுகோலை கையில் எடுக்க வேண்டும் என்று நினைத்த இரும்பு பெண்மணிதான் சாவித்ரிபாய் பூலே. இவர் இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியர் ஆவார். இவருக்கு தனது 9வது வயதிலேயே திருமணமாகிவிட்டது. இருந்தும் கூட பெண்களுக்கான முதல் பள்ளியை பூனேவில் 1848 தொடங்கி வைத்தார். பெண்களுக்கு மட்டுமின்றி அனைவருக்கும் கல்வி கிடைக்க பாடுபட்டவர் இவர். அந்த காலத்தில் கைவிடப்பட்ட பெண்கள், ஒடுக்கப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வி கற்பிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. அதுவும் அந்த 19ஆம் நூற்றாண்டில். இருந்தும் கூட ஒவ்வொரு நாளும் ஆசிரியர் பணிக்காக செல்லும் வழியில் ஆதிக்க சாதி ஆண்களால் கற்களாலும் சேற்றாலும் மனிதனின் மலத்தாலும் துன்புறுத்தப்பட்டார் நமது சாவித்ரிபாய் பூலே அவர்கள். தினம்தோறும் மாற்று ஆடையை கையில் எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு சென்று மாற்றிவிட்டு தனது பணியை தொடங்கினாராம். நான் ஏன் இதை உங்கள் முன் கூறுகிறேன் என்றால், ஒன்றை நன்றாக கவனிக்கவும், அன்றைக்கிருந்த ஆதிக்க சாதி ஆண்கள் தரும் துன்புறுத்தல்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் அச்சப்பட்டு நமக்கென்னவென்று சாவித்ரிபாய் பூலே அவர்கள் அமைதியாக இருந்திருந்தால் இன்றைக்கு நாமெல்லாம் கல்வி எனும் ஏணிப்படியில் ஏறிக்கொண்டிருப்போமா, அல்லது நான் தான் உங்கள் முன் பேசிக் கொண்டிருப்பேனா? நம்மளுடைய தாய் தான் நான் இரும்பு பெண்மணி என்று அடித்து ஆணித்தரமாக கூறுவேன். ஏனென்றால் இன்றைக்கு நம்முடனே படித்து பழகிய எத்தனை தோழன் தோழிகள் துணிக்கடையிலும் நகைக்கடையிலும் வேலை செய்கின்றார்கள். அவர்களுக்கு மத்தியில் இன்றைக்கு நம்மளுடைய தாய் வறுமையை ஒரு தோல்வியாக எண்ணாமல் நாம் படும் கஷ்டத்தை நம் பிள்ளைகள் படக்கூடாதென்று நம்மையெல்லாம் கல்வி கற்பிப்பதற்கு அனுப்பியிருக்கிறார் என்றால் நம்மளுடைய தாய் தான் உண்மையிலேயே இரும்பு பெண்மணி என்று நான் உங்களிடம் கூறுவேன். ஔவையின் அறநெறிப்படி, வள்ளுவனின் குறளின்படி, வள்ளலாரின் ஆன்ம நெறிப்படி, பாரதியாரின் புரட்சிப்படி, பாவேந்தரின் எழுச்சிப்படி, அண்ணாவின் ஆற்றல் படி, காமராஜரின் கர்மம் படி, காந்தியின் சத்தியம் படி, அப்துல் கலாமின் ஆசைப்படி, இந்த 10 படியும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அத்துப்படியாக இருந்தால் அந்த மனிதனுக்கு வெற்றி என்னும் ஏணிப்படி அவன் நினைத்தபடி நிலைக்கும் என்று கூறி இந்த நல்லதோர் வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நீ பிறக்கின்ற நொடியில் உன் ஜாதி என்ன என்பது உனக்கு தெரியாது. இறக்கின்ற நொடியில் உன் ஜாதி என்ன என்பது உன் நினைவில் இருக்குமா என்பதும் உனக்கு தெரியாது. ஆனால் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இந்த வாழ்க்கையில் மட்டும் ஜாதி என்ற பெயரில் 1000 வன்கொடுமைகள், 1000 கொலைகள், 1000 போராட்டங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை சீர்திருத்தவாதிகள் வந்தாலும் இதனை திருத்த முடியவில்லை என்பதுதான் இங்கே வருத்தம் அளிக்கின்றது. சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரை அடுத்த வண்டிப்பாதை என்ற ஒரு கிராமத்தில் மண்ணில் புதைத்த புணத்தை மீண்டும் எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். என்ன, மண்ணில் புதைத்த புணத்தை மீண்டும் எடுக்க வேண்டுமா? அப்படி என்ன நேர்ந்து விட்டது என்று யோசித்து பார்க்கும் பொழுது, பிற்படுத்தப்பட்டோருக்கும் பட்டியலினத்தவருக்கும் தனித்தனி மயானங்கள் இருக்கின்ற பொழுது மயானம் மாற்றி புதைக்கப்பட்டிருக்கிறது, அதனால் அந்த பிணத்தை தோண்டி எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால் என்ன கற்பித்திருக்கிறது இந்த ஜாதியம்? மதம் மனிதனை மிருகமாக்கும், ஜாதி மனிதனை சாக்கடையாக்கும் என்று பெரியார் சும்மாவா சொன்னார்? அது மட்டுமல்ல, திருத்தணியில் ராஜகிருகம் என்ற ஒரு நகரத்தில் 110 பட்டியலினத்தவர்களுக்கு தமிழ்நாடு அரசு வீட்டுமனை பட்டா வழங்கி இருக்கிறது. 2022ஆம் ஆண்டிலே ஒரு போராட்டம் ஏற்படுகிறது. 27 ஆண்டுகள் ஆகியும் அந்த நிலத்தினை பிரித்து கொடுக்கவில்லை என்று. ஏன் என்று யோசித்து பார்க்கின்ற பொழுது நீதிபதியிடம் புகார் அளித்திருக்கின்றன, நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது, ஆட்சியரை பார்த்திருக்கின்றனர், கோட்டாட்சியரை பார்த்திருக்கின்றனர். அப்படி இருந்தும் அந்த நிலத்தை பிரித்து கொடுக்க முடியவில்லை. என்ன பிரச்சனை என்று யோசித்து பார்க்கும் பொழுது அதே ஊரில் இருக்கக்கூடிய உயர்ந்த ஜாதியினர் எங்கள் குலதெய்வ வழிபாடு நடைபெறக்கூடிய கோயில் அங்கே இருக்கிறது, அதனால் அவர்கள் இங்கே அவர்களுடைய வீடு கட்டக்கூடாது, அதற்கு எவ்வளவு தொகை ஆகிறதோ அதை நாங்கள் கொடுத்து விடுகிறோம் என்று சொல்கிற அளவிற்கு தான் இன்றளவும் நிலை இருக்கிறது. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்குமிடமெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று bharathiyar பாடிய மண்ணிலே ஜாதி என்ற பெயரில் எத்தனை ஆணவ கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? 2017 2021ஆம் ஆண்டு வரை வெறும் 4 ஆண்டுகளில் 203 ஆணவ கொலை வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன. ஒரு பெண்ணும் ஆணும் திருமணம் செய்து கொள்வதற்கு இரு மனம் ஒப்புதல் இருந்தால் போதும் என்பது சங்க காலத்திலிருந்தே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஜாதி என்ற தேவையே இல்லாத காரியம் ஏன் இந்த திருமணத்தை நிச்சயிக்க வேண்டும்? ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு இங்கே ஜாதி தடையாக இருக்கிறது. ஆனால் ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்வதற்கு இங்கே ஜாதி தடையாக இல்லை என்பதை யோசித்து பார்க்கின்ற பொழுதுதான் இந்த ஜாதியம் என்ன கற்பித்திருக்கிறது என்று நாம் யோசிக்க வேண்டியது இருக்கிறது.
நாங்குநேரியில் நடந்த சம்பவமும் வேங்கை வாய்க்காலில் நடந்த சம்பவமும் ஜாதி என்பது எந்த பிரச்சனைக்கும் இங்கே தீர்வாக அமையாது, ஜாதி ஒழிப்பே இங்கே அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வாக அமையும் என்பதை எடுத்துரைக்கிறது. ஜாதி கொடுமைகள் வேண்டாம். உயர் ஜென்மம் இப்புவியில் எய்தியராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தவராயினும் ஒன்றே என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தில் பெண் விடுதலை, பெண் முன்னேற்றம் என்று பேசக்கூடிய எவரும் பாரதியை புறம் தள்ளிவிட்டு பேசிவிட முடியாது. பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரனில் பெண்கள் நடத்த வந்தோம். இவை தமிழ்நாட்டு மேடைதோறும் முழங்கும் பாரதியின் முத்திரை வரிகள். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி வையகம் தழைக்குமாம். பூணும் நல்லறத்தோடு இங்கு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம் என்கிறார் மகாகவி. ஆண்களுக்கு கிடைப்பது போன்ற அதே வாய்ப்புகள் பெண்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் அமைதியை நிலைநாட்டுவதிலும் ஜனநாயகத்திலும் நாம் வெற்றி காண இயலாது என்று பாரதி உறுதியாக நின்றான். காலந்தோறும் பெண்மையும் பெண் மக்களையும் புகழப்பட்டு வருவதற்கு ஏராளமான நிகழ்வுகள் வரலாற்றில் உண்டு. புராண காலத்தில் பாஞ்சாலி, சாவித்ரி, சீதா பிராட்டியும், இலக்கியங்களில் கண்ணகி, மணிமேகலையும், சங்க காலத்தில் ஔவையார், காக்கை பாடினியாரும், அது மட்டுமா வெள்ளையனோடு சண்டையிட்டு நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த ஜான்சி ராணி, லட்சுமிபாய் போன்ற பெண்மணிகளை என்றுமே மறக்க இயலாது. புராண காலத்திலேயே தையலை உயர்வு செய்தார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு என்ன தெரியுமா? ராமாயணத்தில் ராமுடைய அத்துணை பெருமைகளையும் காத்தவள் சீதா பிராட்டி. ஆம், ராமன் ஒரு சொல் தான் சொல்வான். ஒரு சொல், ஒரே வில், ஒரு இல். ஒரு சொல், ஒரே வில், ஒரு இல். இம்மூன்றையும் காப்பாற்றியவள் சீதா. அவள் பெண் என்ற உயர்ந்த இலக்கினாலும் கம்பீரத்தினாலும் ராமுடைய சொல்லாற்றலையும் ராமுடைய வில்லாற்றலையும் ராமுடைய இல்லறத்தையும் ஒரு சொல், ஒரே வில், ஒரு இல் இம்மூன்றையும் மிகச் சிறப்பாக காப்பாற்றி சென்றதால் தான் ராமன் தன் பெயருக்கு முன்னால் தன் மனைவியின் பெயரை இணைத்து சீதா ராமன், ஜானகி ராமன் என்று வைத்து ஆடவர் உலகத்திற்கு புதிய மரபை காட்டினார். பாஞ்சாலி சபதத்திற்கு முதன்மை தந்த ஒரு தனி காவியம் படைத்திட்டவர். பாரத மாதாவிற்கு நவரத்தின மாலையையும் திருப்பள்ளி எழுச்சியையும் திருச்சாங்கத்தையும் இயற்றிட்டவர். தமிழ் தாயாக தானிருந்து தன் மக்களை எட்டு திக்கும் சென்று சரித்திரம் படைத்திருமாறு ஆணையிட்டவர். சுதந்திர தேவியினை தொழுது வணங்கிட்டவர். தையலை உயர்வு செய்கின்ற புதிய ஆத்திச்சூடியை புனைந்திட்டவர். பாரதி கண்ட கனவு இன்று பலித்து விட்டது.
அன்று அடிமை பெண்களாக இருந்தவர்கள் இன்று புதுமை பெண்களாக வீறு கொண்டு வெற்றி நடை போடுகிறார்கள். இனி பெண்களின் கண்களை பாடியது போதும், அவள் கருத்தினை பாடுங்கள். அவளின் கூந்தலை பாடியது போதும், கொள்கையை பாடுங்கள். அவளின் உடலை பாடியது போதும், உரிமையை பாடுங்கள் என்று பாடுவதில் அர்த்தம் அழுத்தம் கணக்கின்றது. மஞ்சள் குழைந்த முகத்தில் இன்று மீசை முளைத்து பல பாரதிகள் வருகிறார்கள். இன்னும் பல வரட்டும், இவள் புகழ் பரவட்டும். திசை தெரியாமல் குடிசையில் குனிந்து நடந்தவள் இன்று எல்லா திசைகளிலும் திசை காட்டியாய் திகழ்கிறாள். தெரியட்டும், தீச்சுடராய் எழியட்டும். கட்டுப்பாடுகளுக்கு களை எழுந்த அவள் இன்று காட்டாற்று வெள்ளமாய் கரை உடைந்து வருகிறாள். உடையட்டும் தடை, உதைப்படட்டும் தடை கற்கள். பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் ஒவ்வொருவரும் ஓடி வாருங்கள். இனி பிறக்கும் ஒவ்வொரு சிசுவும், இனி தோன்றும் ஒவ்வொரு கருவும் இனி நிச்சயம் பெண்ணாய் பிறப்பதில் பெருமை கொள்ளும். பெண்ணே, உன் புகழ்பாட நான் பெரும் கவிஞனும் அல்ல, என் சிறு கவியில் நீ மயங்க குறு பொருளும் அல்ல. ஆகையால் உன் அக்னி சிறகுகளை விரித்து இன்னும் பல சாதனைகள் புரிந்திட எழுந்து வா. தையலை உயர்வு செய்வோம். வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் பரமா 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 பரமா. பக்தியில் ஒரு நிலை வகுத்தாய் எங்கள் பரமா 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 பரமா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா.
Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tapams Group of Companies, auditor nrk, Savithiri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.